Hi friends, இன்னைக்கு நம்ம உலகநாயகன் கமலஹாசனுடைய 72வது பிறந்த நாள். இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறது why Kamalhaasan is called as Aandavar. Because there is a ghost who is still now ruling Indian cinema and the Tamil cinema more than 60 years through his wonderful contributions as actor, producer, distributor, assistant director, director, writer, lyricist, playback singer, narrator, voice artist, co-editor, assistant choreographer, choreographer, efficient technician, enthusiastic, innovator, enhancer, and finally as well as Pitaman of Indian cinema. So only he is known as the Aandavar of Indian cinema. Aandavar means ruled person, ruling person of Indian and Tamil cinema. இந்திய சினிமாவுக்கும் தமிழ் சினிமாவுக்கும் கமலஹாசனுடைய அளப்பரிய அற்புதமான கான்ட்ரிபியூஷன்கள் தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வாங்க நேரடியாக நிகழ்ச்சிக்கு போகலாம். அதுக்கு முன்னால நம்ம உலகநாயகன் கமலஹாசனுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களையும் அவருடைய அப்கமிங் ப்ராஜெக்ட்ஸ்கள், அதாவது ஸ்டண்ட் மாஸ்டர் அன்பறிவு கூட அவர் பண்ண போற ப்ராஜெக்ட் மட்டும் இல்லாம அவருடைய அடுத்த படங்கள், அது மட்டும் இல்லாம ப்ரொடியூசரா ரஜினிகாந்தை வச்சு அவர் பண்ண போற ப்ராஜெக்டுகள் எல்லாமே நல்லா வெற்றி பெற வாழ்த்துவோம். இப்போ அவங்க நம்ம நேரடியாக நிகழ்ச்சிக்கு போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க, உங்கள் நண்பர்களுக்கு சஜஸ்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ அவங்க நம்ம நேரடியாக வீடியோக்குள்ள போகலாம். மறந்துடாம நம்ம வீடியோக்கு ஹைப் பண்ணிடுங்க. இந்த முதல் பாகத்தில் நம்ம பார்க்க போகிறது இந்திய சினிமாவில் தமிழ் சினிமாவில் கமலஹாசன் செஞ்ச முதல் 36 சாதனைகள் தான். ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தமிழ் நடிகராக ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டாக பாலிவுட் சினிமாக்குள்ள போய் ஏக் துஜே கே லியே, சனம் தேரி கசம், சாகர் மாதிரி சூப்பர் ஹிட் படங்களை கொடுத்து அங்குள்ள டாப் பாலிவுட் ஸ்டார்கள் அமிதாப் பச்சன், தர்மேந்திரா, வினோத் கண்ணாவே கொஞ்சம் கொலை நடுங்க வச்சாரு கமலஹாசன். அப்புறம் இவரை ஃபாலோ பண்ணி ரஜினிகாந்த் ஹிந்தி சினிமாவுக்கு போனாரு. ஆனா அங்க உள்ள லாபினால இந்த ரெண்டு பேரையும் பத்திரமா இங்கேயே பேக் பண்ணி வச்சுட்டாங்க நம்ம பாலிவுட் ஆக்டர்ஸ். அடுத்து ரெண்டாவது சாதனை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ் சினிமால ஒரு முன்னணி நாயகனா மற்ற தமிழ் முன்னணி நடிகர்கள் படத்துல கேமியோ ரோல் பண்ணியிருப்பாரு கமலஹாசன். இதை முதல்ல எப்ப ஆரம்பிச்சாருன்னா, ரஜினிகாந்த் முன்னணி ஹீரோவா வளர்ந்த பிறகு அவர் நடிச்ச தில்லுமுள்ளு படத்துல கமலஹாசன் கிளைமாக்ஸ்ல ஒரு கேமியோ ரோல் பண்ணியிருப்பாரு. அதுக்கப்புறம் உருவங்கள் மாறலாம் படத்துல சிவாஜி, ரஜினி கூட இவரும் கேமியோ ரோல் பண்ணியிருந்தாலும் அந்த படத்துடைய நாயகன் ஒய்ஜி மகேந்திரன் அப்போ ஒரு லீடிங் ஸ்டார் கிடையாது. அப்ப இந்த உருவங்கள் மாறலாம் படத்தை நம்ம கணக்குல எடுக்க முடியாது. அதுக்கு அடுத்து அப்ப லீடிங்ல இருந்த விஜயகாந்த் நடிச்ச மனக்கணக்கு படத்துல கமலஹாசன் டைரக்டரா ஒரு கேமியோ ரோல் பண்ணியிருப்பாரு. அப்புறம் 2000க்குள்ள பார்த்தால பரவசம் படத்துல அப்ப லீடிங்ல இருந்த மாதவன் கூட கேமியோ ரோல் பண்ணியிருப்பாரு கமலஹாசன். அடுத்து மூணாவது சாதனை என்னன்னா, தமிழ் சினிமால முதல் முதல்ல கம்ப்யூட்டர்களை அறிமுகப்படுத்தினது கமலஹாசன் தான். இந்திய சினிமால கிடையாது, தமிழ் சினிமால.
ஏன்னா இந்திய சினிமால முதல்ல கம்ப்யூட்டர் அறிமுகப்படுத்துறது ஒரு ஸ்போர்ட்ஸ் டிராமாவான ஹிப்பி ஹூரே தான். அடுத்து நாலாவது சாதனை என்ன பாத்தீங்கன்னா, தமிழ் சினிமால முதல் முறையா கம்ப்யூட்டர் மூலமா மியூசிக் ரெக்கார்ட் பண்ணது 1986 படத்துல வந்த விக்ரம் படத்துல தான். அந்த படத்துக்கு மியூசிக் டைரக்டர் இளையராஜாங்கிறது உங்களுக்கே தெரியும். அடுத்த கமலஹாசனுடைய சாதனை என்ன பாத்தீங்கன்னா, முதன் முதல்ல தமிழ் சினிமால கம்ப்யூட்டர் அனிமேஷன் சீன்கள் வந்ததும் இதே விக்ரம் படத்துல தான். கொஞ்சம் லைட்டா யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்த ஒரு பாண்டியராஜனுடைய ஒரு படத்துல, படம் பேரு கூட ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த படத்துல ஒரு டூயட் சாங்ல பாண்டியராஜனும் பல்லவியும் ஒரு சின்ன அனிமேஷன் சீன்ல வந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் அபூர்வ சகோதரர்கள் படத்துல கமலஹாசனுடைய கார்ட்டூன் உருவத்தை வச்சு ஒரு அனிமேஷன் கிளிப்பிங் ரெடி பண்ணியிருப்பாங்க. அடுத்து இதுக்கு எலாபரேட்டா அடுத்த சாதனை கமல் என்ன பண்ணியிருந்தார் அப்படின்னா, அனிமேஷனை வந்து VFX மூலமா ஆளவந்தான் படத்துல யூஸ் பண்ணியிருந்தாரு. முக்கியமா ஃபைட் சீன்களுக்கு யூஸ் பண்ணியிருந்தார் கமலஹாசன். இதை தான் பின்னால கில் பில்ங்கிற ஹாலிவுட் படத்துல இன்ஸ்பயர் பண்ணி எடுத்திருந்தாங்க. அதாவது வன்முறை காட்சிகளை VFX animation மூலமா காட்டுறதுனால அந்த வயலன்ஸுக்குள்ள இம்பாக்டை குறைக்கலாங்கிறதுக்காக இந்த ஐடியாவை யூஸ் பண்ணியிருப்பார் கமலஹாசன் ஆளவந்தான் படத்திலேயே. அடுத்து கமலஹாசனோட சாதனை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அன்னைக்கு ஊமை படங்களுடைய புழக்கம் குறைஞ்சு டாக்கீஸ் மூவிகள் ரொம்ப பிரபலம் அடைஞ்ச 70-80கள்லயே முதன் முதல்ல ஒரு ஊமை படத்தை மறுபடியும் இம்ப்ளிமெண்ட் பண்ணவர் தான் கமலஹாசன். அந்த படம் தான் 1987 வந்த கன்னட படமான புஷ்பக். இந்த படம் தான் தமிழ்ல புஷ்பக விமானங்கிற பேர்ல வந்தது. இந்த படத்துல டயலாகே கிடையாது, ஒன்லி பிஜிஎம் ஸ்கோரிங் மூலமா அருமையான காமெடி டெலிவரி பண்ணியிருப்பாங்க கமலஹாசனும் டினு ஆனந்தும். கமலஹாசனுடைய அடுத்த சாதனை என்னன்னா, தமிழ் சினிமால முதல் முறையா மேஜிக் சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணியிருந்தாங்க தேவர் மகன் படத்துல. இந்த மேஜிக் சாஃப்ட்வேருடைய யூஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு சினிமாவோட ப்ரொடக்ஷன் மேனேஜ்மெண்ட்டை நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். அதாவது ஒரு எக்ஸல் ஃபார்மேட்ல படத்துக்கான ப்ரொடக்ஷன் காஸ்ட் முதல் கூட எல்லா காஸ்டையும் பட்ஜெட் நம்மளே ப்ரொடியூசரை கண்ட்ரோல் பண்ணலாம். அடுத்து கமலஹாசனுடைய சாதனை என்னன்னா, அவிட் எடிட்டிங் சாஃப்ட்வேர் மூலமா முதன் முதல்ல டிஜிட்டல் எடிட்டிங்கை தன்னுடைய மகாநதி படத்துல ஸ்டார்ட் பண்ணி வச்சார் கமலஹாசன். அடுத்த சாதனை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, 1995 ஆக்ஷன் கிங் அர்ஜுன் கூட சேர்ந்து இவர் நடிச்ச குருதி புனல் படத்துல டால்பி ஸ்டீரியோ சரௌண்ட் சிஸ்டத்தை அறிமுகப்படுத்தினார் கமல். அது வரைக்கும் ஸ்டீரியோ சவுண்ட் சிஸ்டம் தான் இருந்தது. அதாவது தியேட்டர்ல ஒரே ஒரு ஸ்பீக்கர்ல மட்டும்தான் சவுண்ட் வந்துகிட்டே இருக்கும். இந்த டால்பி வந்ததுக்கு அப்புறம் தான் தியேட்டர்ல நாலா பக்கமும் நம்மளை சுத்தி சவுண்ட் வந்துகிட்டே இருக்கும். அடுத்த சாதனை, கமலஹாசன் முதன் முதல்ல 1996 வந்த இந்திய சினிமாலே அவ்வை சண்முகி சினிமாலே ப்ராஸ்தட்டிக் மேக்கப்பை இன்ட்ரடியூஸ் பண்ணார். அந்த மேக்கப் போடுறதுக்கே 3 மணி நேரம் ஆகும். மேக்கப் போட்டு முடிஞ்ச பிறகு அது கொஞ்ச நேரத்திலே அந்த மேக்கப் உரிய ஆரம்பிச்சிடும். அதுக்குள்ள தேவையான ஷார்டேஜ்கள், போட்டோ ஃபுட்டேஜ்கள் எடுத்து வச்சுக்கணும். அது அந்த டைரக்டரோட சாமர்த்தியம். இந்த மேக்கப் டெக்னாலஜியை படிக்கிறதுக்காகவே கமலஹாசன் ஹாலிவுட்டுக்கு போய் அங்க உள்ள ஹாலிவுட் மேக்கப் மேன் கூட ஒர்க் பண்ணி ட்ரைனிங்ல எடுத்துக்கிட்டார் கமலஹாசன். அடுத்த சாதனை, தன்னுடைய 2001 வந்த ஆளவந்தான் படத்துல மோஷன் கண்ட்ரோல் ரிக்கை யூஸ் பண்ணியிருப்பார் கமலஹாசன். அதாவது அது வரைக்கும் வந்து இந்திய சினிமா தமிழ் சினிமாக்கள்ல ஒரு நடிகர் இரட்டை வேஷத்துல டூயல் ரோல்ல நடிக்கும் போது அந்த ஸ்பாட்டுக்கு நடுவில் ஒரு இமேஜின் ஒரு பார்டர் லைன் போட்டுக்கிட்டு ரெண்டு கேரக்டர்களையும் தனித்தனியா நடிக்க வச்சு அந்த ரெண்டு பிலிம்களையும் தனித்தனியா கட் பண்ணி எடிட்டிங் பண்ணும்போது சேர்த்து ஒட்டிடுவாங்க. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளா நான் என்னுடைய அடுத்த வீடியோல நான் காமிக்கிறேன். இப்படிதான் பழைய பிலிம் டெக்னாலஜியில இப்படிதான் முந்தைய பிலிம் கேமரா மூலமா ஷூட் பண்ணும்போது இந்த டெக்னிக் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்ப கேமரா அசையவே அசையாது, ஒரே இடத்துல இருக்கும். ஆனா இந்த ஆளவந்தான் படத்துல ரெண்டு கமலஹாசனையும் மாறி மாறி காமிக்கும் போது கேமரா அங்கே இங்கேயும் மூவ் ஆகிக்கிட்டே இருக்கும். அதே மட்டும் இல்லாம கேமரா அப்படியே சுத்திக்கிட்டே இருக்கும். இப்படி ஷூட் பண்றதுக்காக ரெண்டு விதமான கமலஹாசனையும் தனித்தனி நாட்கள்ல ஷூட் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு சாதனையை படத்தை தான் இந்த ஆளவந்தான் படம். அடுத்து கமலஹாசனோட சாதனை என்ன பாத்தீங்கன்னா, தமிழ் சினிமால முதன் முதலா ரெக்கார்டிங்ல சிங்க் டெக்னாலஜி கொண்டு வந்தாரு விருமாண்டி படத்துல. அதாவது இந்திய சினிமால முதன் முதல்ல ஆலமாரா படத்துல தான் மொபைல் கேமரா யூஸ் பண்ணி ஷூட்டிங் ஆன் the ஸ்பாட்டே அப்படியே வாய்ஸோட அப்படியே ரெக்கார்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த டப்பிங் ஸ்டூடியோல வந்தது. அப்புறம் 2001ல வந்த லகான் ஹிந்தி படத்துலையும் தில் சாத்தா ஹை ஹிந்தி படத்துலையும் தான் இந்த லைவ் சிங்க் டெக்னாலஜி யூஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனா நம்ம தமிழ் சினிமால முதல் முதல்ல 2004ல விருமாண்டி படத்துல தான் இந்த சிங்க் டெக்னாலஜி யூஸ் பண்ணியிருப்பார் கமலஹாசன். ஷூட்டிங் ஸ்பாட்ல அப்படியே வாய்ஸையும் சேர்த்து ரெக்கார்ட் பண்ணுவாங்க. இதுல ஏதாவது ஒரு நடிகர் டயலாக கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டாலும் அந்த சீனை மறுபடியும் மறுபடியும் ஷூட் பண்ற மாதிரி இருக்கும். அது ரொம்ப கஷ்டமாயிரும். ஆனா அந்த சிரமங்களை எல்லாம் தாண்டி தான் அந்த விருமாண்டி படத்தை ஃபுல்லா லைவ் சிங்க் டெக்னாலஜியில ஷூட் பண்ணிருப்பாங்க. அடுத்து கமலஹாசனோட சாதனை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல் முதலா இந்திய சினிமால டிஜிட்டல் கேமரா வச்சு ஷூட் பண்ணப்பட்டு வெற்றிகரமாக இம்ப்ளிமெண்ட் பண்ண படம் தான் மும்பை எக்ஸ்பிரஸ். நான் ஏன் அப்படி வெற்றிகரமாகிற ஒரு வார்த்தை யூஸ் பண்ணேன்னா, மும்பை எக்ஸ்பிரஸ்க்கு முன்னாடியே 2004ல சேரன் ஆட்டோகிராஃப் படத்திலேயே இந்த டிஜிட்டல் கேமராவை யூஸ் பண்ணி ஷூட் பண்ண வச்சிருப்பாரு. ஆனா அந்த டெக்னாலஜி அப்ப சக்சஸ் ஆகல. இந்த டெக்னாலஜி சக்சஸ் ஆனது மும்பை எக்ஸ்பிரஸ் படத்துல தான். அடுத்து கமலஹாசனோட சாதனை என்ன பாத்தீங்கன்னா, 2013ல வந்த விஸ்வரூபம் படத்துல ஆரோ 3D technology use பண்ணியிருப்பாரு இந்தியாவில் முதல் முறைமா. அதென்ன ஆரோ 3D டெக்னாலஜின்னா, முதல்ல நான் கூர்தி புனார் படத்துல இவங்க யூஸ் பண்ண டால்பி ஸ்டீரியோ டெக்னாலஜி பத்தி சொல்லியிருந்தேன் இல்லையா, அதோட அட்வான்ஸான டெக்னாலஜி தான் இந்த ஆரோ 3D technology. அதை இதன்படி ஒரு படத்தை ஷூட் பண்ணி நம்ம தியேட்டர்ல பார்க்கும்போது நமக்கு சுத்தி ஆடியோ சவுண்ட் கேட்கறது மட்டும் இல்லாம நம்ம எக்ஸாக்ட் அந்த ஆம்பியன்ஸ் ஃபீலிங்கை கொண்டு வந்திருப்பாங்க தியேட்டருக்குள்ள. அதாவது தியேட்டருக்குள்ள நம்ம படம் பார்க்கும்போது கேரக்டர்களுடைய சவுண்டு மட்டும் நம்மளை சுத்தி தியேட்டர்ல கேட்காம அந்த லொகேஷன்ல வர்ற அந்த பேர்ட்ஸ் அனிமல்ஸோட சவுண்டு மட்டும் இல்லாம காத்துல பேப்பர் அசைகிற சத்தம் கூட நம்ம காதுல துல்லியமா கேட்கும். அதுதான் ஆரோ 3D டெக்னாலஜிங்கிறது. அது இந்த விஸ்வரூபம் படத்துல இந்திய சினிமால முதல் முறையா இன்ட்ரடியூஸ் பண்ணிருப்பார் கமலஹாசன். அடுத்து கமலஹாசனுடைய சாதனை என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்திய சினிமால 10 வித்தியாசமான கதாபாத்திரங்களை முதல் முதலா பண்ணியிருந்தாரு தசாவதாரம் படத்துல. இதுக்கு முன்னாலே சிவாஜி கணேசன் நவராத்திரி படத்துல பண்ணாலும் 10 விதமான கேரக்டர்கள் முதல் முதல்ல இந்தியாவில பண்ணது கமலஹாசன் தான். ஆனா இவரையும் மிஞ்சிட்டாரு ஒருத்தர். அவர் யாரு பாத்தீங்கன்னா ஜான்சன் ஜோர்ஜுங்கிற ஒரு மலையாள நடிகர். 2018 வந்த ஆரானு ஞான்கிற மலையாள படத்துல ஒரே படத்துல 45 விதமான மல்டிபிள் ரோல்ஸ் பண்ணியிருப்பாரு இந்த ஜான்சன் ஜார்ஜ். அடுத்து கமலஹாசனுடைய சாதனை என்னன்னா, இந்தியாவில முதல் நடிகரா தன்னுடைய கதாபாத்திரங்களை படத்துக்கு படம் வெரைட்டினஸ் காமிச்சிருந்தாரு. அதாவது கமலஹாசன் மாதிரி நிறைய நடிகர்கள் படத்துக்கு படம் வித்தியாசமான கதாபாத்திரங்கள் பண்ணியிருந்தாலும் அவங்களுடைய பாடி லாங்குவேஜ், வாய்ஸ் மாடலேஷன் எல்லாமே எல்லா படங்களையும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அதனால அந்த நடிகர்கள் என்னதான் படத்துக்கு படம் வெரைட்டியான கெட்டப்ல வந்தாலும் அவங்கள நம்ம பார்க்கும்போது சத்யராஜ் தான், இது ரஜினிகாந்த் தான் நம்மளால ஈஸியா அடையாளம் கண்டுபிடிக்க முடியும். ஆனா கமலஹாசனை மட்டும் ஒவ்வொரு படங்களையும் பார்க்கும்போது ஒரு படத்துல வர கமலஹாசனுக்கும் அடுத்த படத்துல வர கமலஹாசனுக்கும் சுத்தமா சம்பந்தமே இருக்காது. அதாவது அன்பே சிவம் படத்துல வர கமலஹாசனுக்கும் விருமாண்டி படத்துல வர கமலஹாசனுக்கும் சுத்தமா சம்பந்தமே இருக்காது. சுத்தமா வேற விதமான டிரான்ஸ்பர்மேஷன் எடுத்திருப்பாரு. கமலஹாசனை பத்தி சுத்தமா தெரியாதவங்க இந்த படங்களை முதல்ல பார்க்கும்போது அன்பே சிவம் படத்துல நடிச்ச நடிகரும் விருமாண்டி படத்துல நடிச்ச நடிகரும் வேற வேற ஆட்கள் நடிச்சிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி தசாவதாரம் படம் பார்க்கிற கமலஹாசனை பத்தி தெரியாத பார்வையாளரும் இந்த 10 கேரக்டர்களும் வந்து 10 விதமான நடிகர்கள் நினைச்சிருப்பாங்க. அந்த அளவுக்கு தன்னுடைய பாடி லாங்குவேஜ், வாய்ஸ் மாடுலேஷன் எல்லாத்தையுமே இந்த 10 கேரக்டர்களுக்கும் 10 விதமான விதத்துல பிரசன்ட் பண்ணிருப்பாரு கமலஹாசன். இது கமலஹாசனுக்கு அடுத்து நல்லா காம்ப்ரமைஸ் பண்ணி யாருன்னா நடிகர் மோகன்லால் தான். அதாவது தன்மாத்திரா படத்துல ஒரு மோகன்லாலுக்கும் நரன் படத்துல ஒரு மோகன்லாலுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கும். அடுத்து கமலஹாசனோட மெயின் கான்ட்ரிபியூஷன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சினிமாவிலே நடிச்சு சினிமாவிலே சம்பாதிச்சது எல்லாமே சினிமாவிலே முதலீடு பண்ணி நிறைய படங்கள் தயாரிச்சவர் தான் கமலஹாசன். இது இந்தியாவில கமலஹாசனை தவிர வேற யாரும் இப்படி பண்ணிருப்பாங்களான்னு தெரியல. அந்த அளவுக்கு சினிமாவுக்காகவே தன்னை அர்ப்பணிச்சுக்கிட்டவர் தான் கமலஹாசன். அடுத்து கமலஹாசனோட முக்கியமான சாதனை என்னன்னா, தன்னோட ராஜ்கமல் பிலிம்ஸ் மூலமா தான் ஒரு முன்னணி நடிகரா இருந்தாலும் மற்ற முன்னணி நடிகர்களுடைய திறமையை மதிச்சு அவங்கள வச்சு படங்கள் தயாரிச்சவர் தான் கமலஹாசன். ஆனா இப்ப கடன் பிரச்சனையால ரஜினி வச்சு தன்னோட அடுத்த படத்தை ப்ரொடியூஸ் பண்றாரு. அது ஒண்ணுதான் இங்க கொஞ்சம் வித்தியாசம். அடுத்து நம்ம கமலஹாசனோட கான்ட்ரிபியூஷன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு 300 வருஷத்துக்கு மேல நம்மள ஆண்டு பிரிட்டிஷ்காரங்களுடைய ராணியான குயின் எலிசபெத்தை தன்னுடைய மருதநாயகம் படத்தினுடைய தொடக்க விழாவுக்காக சீஃப் கெஸ்டா கொண்டு வந்தாரு கமலஹாசன். அப்படி நம்மளை ஆண்டவங்களை நம்ம ஒரு இந்திய சினிமாவுடைய தொடக்க விழாவுக்கு சீஃப் கெஸ்டா கொண்டு வந்ததுதான் நம்ம ஆண்டவருடைய மிகப்பெரிய சாதனைன்னு சொல்லலாம். அந்த மருதநாயகன் ப்ராஜெக்ட் மறுபடியும் கமல் ஆரம்பிப்பார்னு நம்புவோம். அடுத்த கமலஹாசனோட சாதனை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய நடிகர்கள் வெளிநாட்டு நடிகர்களா நடிச்சிருக்காங்க. அதாவது ஃபாரினர்ஸா நடிச்சிருக்காங்க. அதுக்கு ஜஸ்ட் வெள்ளை கலர் விக்கு மாட்டுவாங்க, லைட்டா வாய்ஸ் மாத்தி பேசுவாங்க. ஆனா அந்த லாங்குவேஜ் ஆக்சென்ட் எல்லாம் அந்த அளவுக்கு சிங்க் ஆகாது. ஆனா நம்ம நடிகர் கமலஹாசன் மட்டும்தான் தசாவதாரம் படத்துல ஒரு ஃபாரினரா அமெரிக்கன் பிரசிடென்ட் ஜார்ஜ் புஷ் கேரக்டரையும் அந்த அமெரிக்கன் வில்லன் கேரக்டரையும் அவ்வளவு அற்புதமா சூப்பரா பிரசன்ட் பண்ணியிருப்பாரு. அவருடைய அந்த இங்கிலீஷ் ப்ரொனன்சியேஷன் ஆக்சென்ட் எல்லாம் அவ்வளவு பிரமாதமா இருக்கும். அதே மாதிரி அந்த படத்துல மட்டும் இல்லாம எனக்குள் ஒருவன் படத்துலையும் சைனீஸ் கேரக்டர் பண்ணியிருப்பார் கமல்ஹாசன். அப்படியே எக்ஸாக்டா ஒரு சைனீஸ் மாதிரியே வந்திருப்பாரு. அடுத்த கமல்ஹாசனுடைய சாதனை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெவ்வேறு லாங்குவேஜ் படங்கள்ல நடிச்சது மட்டும் இல்லாம வெவ்வேறு லாங்குவேஜ்களையும் வெவ்வேறு வட்டார மொழிகளையும் தன்னுடைய படங்கள்ல அழகா பேசி நடிச்சிருப்பாரு கமல்ஹாசன். உதாரணமா ஒரு தெலுங்கு படத்துல 5 விதமான தெலுங்கு லாங்குவேஜ் பேசியிருப்பாரு. அது மட்டும் இல்லாம தமிழ்ல சதிலீலாவதி மாதிரி படங்கள்ல கோயம்புத்தூர் பாஷையும், சவாலே சமாரி மாடையான படங்கள்ல மெட்ராஸ் பாஷையும், விருமாண்டி மாதிரி படங்கள்ல மதுரை வட்டார மொழியிலையும் அவ்வளவு அழகா பேசி நடிச்சிருப்பாரு கமல்ஹாசன். அடுத்து கமல்ஹாசனுடைய சாதனை என்னன்னா, இந்தியாவிலே முதல் முறையா 5 தேசிய விருதுகள் வாங்கின நடிகர் கமல்ஹாசன் தான். ஒரு அவார்டு ப்ரொடியூசரா தேவர் மகன் படத்துக்கு. அடுத்த கமல்ஹாசனுடைய சாதனை என்னன்னா, இதே மாதிரி கமல்ஹாசன் இந்தியாவுடைய சிறந்த நடிகருக்கான பாரத விருதை முதல் முதல்ல 4 தடவைகள் வாங்கியிருக்காரு. இதற்கு அடுத்தது அமிதாப் பச்சன், மோகன்லால், அஜய் தேவ்கன் வாங்கியிருக்காங்க. அடுத்து கமல்ஹாசன் பண்ண ஒரு மிக முக்கியமான சாதனை என்ன பார்த்தீங்கன்னா, இந்திய சினிமால எந்த நடிகரும் செய்யாத அளவுக்கு 70க்கும் மேற்பட்ட நேர் எதிரான கதாபாத்திரங்கள் பண்ணியிருக்காரு. அதாவது ஒரு படத்துல ஆசிரியராக நடிச்சிருப்பாரு, இன்னொரு படத்துல மாணவனா நடிச்சிருப்பாரு, ஒரு படத்துல போலீஸ்காரனா நடிச்சிருப்பாரு, இன்னொரு படத்துல திருடன் கேங்ஸ்டரா நடிச்சிருப்பாரு, ஒரு படத்துல கிழவனா நடிச்சிருப்பாரு, இன்னொரு படத்துல கிழவியா நடிச்சிருப்பாரு. இதை பத்தி நான் ஒரு வீடியோ ஏற்கனவே கமலாவதாரங்கிற பேர்ல ஒரு வீடியோ நான் ஏற்கனவே அப்லோட் பண்ணிருக்கேன். அதுக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், பாருங்க. அடுத்து கமல்ஹாசனுடைய ஒரு சாதனை என்னன்னா, இது இவருடைய ஒரு அதிர்ஷ்டம்னு கூட சொல்லலாம். அதாவது 80களுடைய சூப்பர் ஸ்டார்களை ஒரு ஆளா இவருக்கு முந்தின சூப்பர் ஸ்டார்களான சிவாஜி, எம்ஜிஆர், ஜெமினி கணேசன் கூட நடிச்ச ஒரு முதல் லீடிங் சூப்பர் ஸ்டார் தான் கமல்ஹாசன். அடுத்து கமல்ஹாசனோட சாதனை என்ன பாத்தீங்கன்னா, 80-90களை இளையராஜா வந்து எந்த அளவுக்கு பீக்கா இருந்ததாரு உங்களுக்கு தெரியும். இளையராஜாவோட பாடல்கள் இல்லாத படமே வராது. அவரோட பாடல்கள்னாலே ஓடின படங்கள் நிறைய இருக்கு. ஆனா அப்படி இருந்தும் அதுவும் இளையராஜா பாடல்கள் கோலோச்சிய அந்த 80-90கள்ல வந்த தமிழ் சினிமா காலகட்டங்கள்ல தன்னுடைய படங்களை இளையராஜா யூஸ் பண்ணாம, அதை விட ரொம்ப முக்கியமா தன்னுடைய படங்களை பாடல்களை யூஸ் பண்ணாத ஒரு நடிகர் அப்படி யார் பார்த்தீங்கன்னா கமல்ஹாசன் தான். அந்த 2 படங்கள் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா, 87ல வந்த பேசும் படம், அப்புறம் 95ல வந்த குருதி புனல் படம். இந்த 2 படங்களே பாடல்களே இருக்காது. அடுத்து கமல்ஹாசனோட ஒரு மிகப்பெரிய சாதனை என்ன பாத்தீங்கன்னா, தமிழ் சினிமால முதல் 100 கோடி கிளப் படத்தை பிரசன்ட் பண்ணது ரஜினின்னா, தமிழ் சினிமால முதல் 200 கோடி ரூபாய் கிளப் படத்தை ஸ்டார்ட் பண்ணி வச்சது கமல்ஹாசன் தான். அது 2008 படத்துல வந்த தசாவதாரம் படத்துல தான். அடுத்து கமல்ஹாசனுடைய சாதனை, ஒரு முன்னணி நடிகரா இருக்கும்போது ரைட்டராகவும் இருந்தாரு. குரு மீண்டும் கோகிலா, ராஜபார்வை படங்கள்ல. இவருக்கு முன்னாலே பாக்யராஜ் ஒரு நடிகரா இருந்தாலும் ஒரு டைரக்டராகவும் ஒரு ரைட்டரா இருந்தாலும் பாக்யராஜ் வந்து அப்போ வந்து நம்ம யாரும் ஒரு லீடிங் சூப்பர் ஸ்டாரா நம்ம கணக்குல எடுத்துக்கிடவே இல்லை. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த சாதனை வந்து ஒரு ரைட்டரா கமல்ஹாசனுக்கு தான் வரும். அடுத்து கமல்ஹாசனுடைய சாதனை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு லீடிங் ஆக்டர் ஆகுறதுக்கு முன்னாடியே நம்ம விக்ரம் எப்படி முந்தி ஒரு மார்க்கெட் அச்சீவ் பண்றதுக்கு முன்னாடி ஒரு டப்பிங் ஆர்டிஸ்டா இருந்தவரோ, அதே மாதிரி கமல்ஹாசன் ஒரு முன்னணி நாயகனா வளர்றதுக்கு முன்னாடியே நிறைய படங்கள் அசிஸ்டன்ட் கொரியோகிராஃபராகவும் அசிஸ்டன்ட் டைரக்டராகவும் வாய்ஸ் ஆர்டிஸ்டாகவும் சிங்கராகவும் நிறைய படங்கள் ஒர்க் பண்ணியிருக்காரு. அடுத்து கமல்ஹாசன் முன்னணி நாயகனா வளர்ந்ததுக்கு அப்புறமும் நிறைய படங்கள்ல ஒரு பிளேபேக் சிங்கரா, கோ எடிட்டரா, டைரக்டரா, ப்ரொடியூசரா, நேரக்டரா, மேக்கப் ஆர்டிஸ்டா, லிரிக்ஸிஸ்டா நிறைய படங்கள் ஒர்க் பண்ணியிருக்காரு. அடுத்து கமல்ஹாசனுடைய சாதனை என்னன்னா, முதல் இந்திய நடிகரா ஒரு டெக்னீஷியனா ஹாலிவுட் படங்களை ஒர்க் பண்ணியிருக்காரு. அதாவது நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, ப்ராஸ்தட்டிக் மேக்கப் பத்தி படிக்கிறதுக்காக ஹாலிவுட் போனாரு. அப்ப ஹாலிவுட்ல இருந்த ஒரு மேக்கப் மேன் கூட ப்ராஸ்தட்டிக் மேக்கப் ஆன ட்ரைனிங் எடுத்தது மட்டும் இல்லாம ராம்போ 3 ஹாலிவுட் படத்துல சில்வர் ஸ்டார் கூட ஒர்க் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இன்னொரு ஹாலிவுட் படத்துலயும் கமல் அசிஸ்டன்ட் மேக்கப் மேனா ஒர்க் பண்ணியிருக்காரு. அடுத்து கமல்ஹாசனுடைய சாதனை என்னன்னா, கமல்ஹாசன் என்னதான் ஒரு திராவிட கருத்துக்களை ஃபாலோ பண்ணியிருந்தாலும், என்னதான் நாத்திகரா இருந்தாலும், தன்னுடைய படங்களுடைய கான்செப்டுக்கு ஏற்ற மாதிரி தன்னுடைய அதிகமான படங்கள்ல தன்னுடைய நாத்திக கொள்கையை கமல் வெளிப்படுத்தினதே கிடையாது. அதாவது தன்னுடைய நிறைய படங்கள்ல ஒரு சாமி பக்தனாகவும் தெய்வீக பாடல்கள் பாடுபவராகவும் ஒரு ஆத்திகராகவும் கமல் நடிச்சிருக்காரு. ஏன் அன்னை வேளாங்கண்ணி படத்துல ஜீசஸாக நடிச்சிருக்காரு கமல்ஹாசன். அது மட்டும் இல்லாம வெள்ளிக்கிழமை விரதங்கிற சாமி படத்துல கொரியோகிராஃபரா ஒர்க் பண்ணியிருக்காரு. அன்னை வேளாங்கண்ணி படத்துல அசிஸ்டன்ட் டைரக்டரா ஒர்க் பண்ணியிருக்காரு. உருவங்கள் மாறலாங்கிற சாமி படத்துல கேமியோ ரோல் பண்ணியிருக்காரு. சுவாமி ஐயப்பன்கிற படத்துல கேமியோ ரோல் பண்ணியிருக்காரு. அதாவது தன்னுடைய நாத்திக கொள்கையில் வேறு, சினிமா தொழில் வேறுன்னு கமல்ஹாசன் அழகா பிரிச்சு வச்சிருந்தாரு தன்னுடைய படங்கள்ல. தசாவதாரம் படத்துல ஆண்டவன் இல்லைன்னு சொல்லல, ஆனா இருந்திருந்தா நல்லா இருக்கும்னு சொல்லி இருந்திருப்பாரு. அதே படத்துல விஷ்ணு பகவானை பூஜிக்கிற நம்பியாவும் நடிச்சிருப்பாரு. மகாநதி படத்துல ஸ்ரீரங்கநாதனை தொழுகிற கேரக்டர்லயும் நடிச்சிருப்பாரு. அடுத்து கமல்ஹாசனோட ஒரு முக்கியமான சாதனை என்னன்னா, ஒரு வெற்றிகரமான ஒரு பிளேபேக் சிங்கரா தனக்கு மட்டும் பாடாம அந்தந்த காலகட்டங்களில் லீடிங்ல இருந்த நடிகர்களுக்கும் கமல்ஹாசன் பாட்டு பாடியிருக்காரு. அதாவது ஓ மானே மானேங்கிற படத்துல மோகனுக்காக பாட்டு பாடியிருக்காரு நடிகர் கமல்ஹாசன். அதே மாதிரி பின்னால் 1997ல வந்த உல்லாசம் படத்துல அஜித்துக்காக ஒரு பாட்டு பாடியிருக்காரு கமல்ஹாசன். அதுக்கு அடுத்த கமல்ஹாசனுடைய சாதனை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ உள்ள ரஜினி மாதிரியான நடிகர்கள் படம் ஓடுறதுக்காக பான் இந்தியா சினிமான்னு காமிக்கிறதுக்காக மற்ற மாநில நடிகர்களை தன்னுடைய படங்களை கூப்பிட்டு வச்சு ஸ்கிரீன்ல ஒரு ஓரமா நிப்பாட்டி வச்சு அனுப்பிடுவாங்க. ஆனா கமல்ஹாசன் அப்படி இல்லாம மற்ற மாநில நடிகர்களுக்கும் மற்ற சக நடிகர்களுக்கும் அவங்க திறமையை மதிச்சு தன்னுடைய படங்கள் முக்கியமான கதாபாத்திரங்கள் கொடுத்திருப்பார் கமல்ஹாசன். முக்கியமா அன்பே சிவம் படத்துல அன்னைக்கு மார்க்கெட் லீடிங்ல இருந்த மாதவனுக்கு படம் ஃபுல்லா தன் கூட டிராவல் பண்ற மாதிரியான ஒரு கேரக்டர் கொடுத்திருப்பார் கமல். ஆக்சுவலா இந்த மாதவன் கேரக்டருக்கு முதல்ல கமல்ஹாசன் முதல்ல புக் பண்ணிருந்தது மோகன்லால். ஆனா மோகன்லால் கால் ஷீட் கிடைக்காதனால மாதவனை புக் பண்ணியிருந்தாரு. ஆனா விடாப்படியே மோகன்லாலை விடாம பின்னால தன்னுடைய உன்னை போல் ஒருவன் படத்துல தனக்கு ஈக்குவலான ஒரு கதாபாத்திரம் கொடுத்து மோகன்லால் படம் ஃபுல்லா வர்ற மாதிரி பண்ணியிருப்பாரு கமலஹாசன். ஆனா அந்த உன்னை போல் ஒருவன் தமிழ் படம் பார்க்கும்போது மோகன்லால் தான் ஹீரோ மாதிரியோ கமலஹாசன் கேமியோ ரோல்ல வர மாதிரியும் தெரியும் நமக்கு. அது மட்டும் இல்லாம இந்த உன்னை போல் ஒருவன் படத்துடைய தெலுங்கு பதிப்புல வெங்கடேஷுக்கும் தனக்கு ஈக்குவலான ரோல் கொடுத்திருப்பாரு கமலஹாசன். இதோட அந்த முதல் பாகத்தை முடிச்சுக்கிடுவோம். அடுத்து கமலஹாசனுடைய அற்புதமான சாதனைகளை இதனுடைய அடுத்த பாகத்துல நான் நேரம் எடுத்து சொல்ல முயற்சி பண்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நம்ம வீடியோக்கு ஒரு ஹைப் பண்ணுங்க, நம்ம யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு சஜஸ்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறுபடியும் உலகநாயகன் கமலஹாசனுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்லி இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். Bye friends.